கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. Aanmeegaa Unmaigal சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். 2024 டிசம்பர் மாதம் 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். பொதுவாக இந்த 2004 கடைசி மாதம்னு சொல்லலாம், வருஷத்தின் இறுதி மாதம் சொல்லலாம். இப்படி 11 மாதங்கள் கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்னல், துன்பங்கள், இடையூறுகள் ஆகி தன்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகாம இப்படி துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய 2025 ஒரு நல்ல ஒரு காலம் பிறக்காதா, இந்த டிசம்பர் மாதத்தோடு நம்ம துன்பங்கள் விலகாதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற நம்மளுக்கு இந்த 2025 ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அப்போ இந்த 2024 டிசம்பர் மாதம் ராசியோடைய தன்மை, ராசிநாதனுடைய தன்மை, கோச்சாரத்தோடைய பலன்கள். பொதுவாக இந்த பலன் சொல்கிறது எல்லாமே கோச்சார பலன்தான். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தாங்கன்னு சொன்னால் மட்டும்தான் ஜாதக ரீதியாக முழுமையான பலன்கள் கணிச்சு சொல்ல முடியும். இப்போ இந்த சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள் மட்டுமே. கோச்சாரம்னா கிரகங்களுடைய அசைவு. ராசியில மேச ராசிக்கு எந்த இடத்துல கிரகங்கள் இருக்கோ அந்தந்த கிரகங்களுடைய அசைவு, 12 ராசிகளுக்கும் உள்ள அசைவை வச்சு தான் இந்த பலன்கள். அதனால கோச்சார பலன் ஒரு 60% பலன் கொடுக்கும். ஏன்னா தன்மை இது கிரகத்துடைய பலன்கள் பலவீனமாக ஆகக்கூடிய நேரங்காலங்கள் எப்பப்ப நடக்கும் கேட்கதையும் சொல்லலாம். அப்போ இந்த 2025 டிசம்பர் மாதம் 12 ராசிகளுக்கு உள்ள பலன்கள். ராசிக்கு 11வது வீடு கும்பராசி. சனி பரமாத்மாவுடைய அதி தேவதையான ஒரு ராசி. பல சட்ட மேதைகள், டாக்டருங்க, ப்ரொஃபஸருங்க, கலைத்துறையில், காவல்துறையில் உயர்ந்த அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஆண் ராசி, பெண்களாக பிறந்தாலும் ஆணின் தன்மையில் இருக்கக்கூடிய அதிகாரத்தோடு இருக்க வேண்டிய ஒரு ராசி. தாய்க்குத்தான் தலை வணங்குவீங்க, தகப்பனுக்குத்தான் தலை வணங்குவீங்க, வேற யாருக்கும் தலை வணங்காத ஒரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா ராசி உள்ள பெண்கள் செம்ம பிரில்லியன்ட்டுங்க.
உடம்பு கட்டுக்கோப்பாக இருந்து காவல்துறையாக இருக்கணும்னு ஒரு ஆசைகள் நிறையா இருக்கும். இராணுவத்தில் சேர்ந்து பரிபுணின்னு சொல்லக்கூடிய உடம்பு கம்பீரம் இருக்கக்கூடிய ராசி. 100 பேரை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ராசி. பேச்சு திறமையில அரசியலில் கொடை பிடிக்கக்கூடிய ஒரு கம்பீர பேச்சு உடைய ராசியும் இந்த கும்பராசி. கஷ்டப்பட்டு படிப்பீங்க, இஷ்டப்பட்டு படிப்பீங்க, தான் இதுவாக தான் ஆகணும்னு சொல்லக்கூடிய அமைப்பில் படிக்கக்கூடிய படிப்பும் உண்டு. நீங்களும் லா படிக்கலாம், ஜட்ஜ் ஆகிடுவீங்க ஒரு குறிப்பிட்ட காலத்தில் லா படிச்சீங்கன்னா. இப்படி படிப்பிலேயே சிறந்து விளங்கி இருக்கக்கூடிய ஒரு கும்பராசியோடைய அமைப்பு, ஞானங்கள், மறு ஜென்மம் உங்களுக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா இப்பிறவிலேயே பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவமான அவப்பேரையும் சந்தித்த நீங்கள், உங்களுக்கு அடுத்த ஜென்மாத்திரம் கிடையாது. உங்கள் குழந்தைங்களை வளர்க்கணும், தான் தகப்பன் தாயோடைய கணவனோட அனுசரித்து வாழும் சொல்லக்கூடிய ஆசைகள் நிறையா இருந்திருக்கும். இருந்திருந்தாலும் கிரகம் உங்களை சும்மா விடாது. கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் ஏற்படும், பல கருத்துள்ள கலகங்கள் ஏற்படும், பல சட்ட சிக்கல்களை உண்டு பண்ணும். கோர்ட்டு கேஸுன்னு பூர்வீக சொத்து, முன்னோர் சொத்து, அந்த சொத்துல கூட உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் நிறையாவே இருக்கு. ஒட்டுணர்ந்து போங்க, அனுசரித்து போனீங்கன்னா அற்புதமாக வாழக்கூடிய தன்மை உண்டு இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்கு 3 பெயர்ச்சியுமே யோகம்தான். கும்பராசியில ராகு பகவான் 2025 உங்க கும்பராசியில இருக்காரு. கும்பராசியில இந்த சனி பகவான் மீன ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பெயர்ச்சிக்கிறாரு. கும்பராசிக்கு அதாவது கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், மிதுன ராசியில குரு பகவானுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு யோகம்தான்.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
நல்ல நேரம் வருது, அற்புதமாக வாழ போறீங்க. 5ஆம் இடத்துல குரு பகவானுடைய பயிற்சி உச்சக்கட்ட பலன். படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய குழந்தைங்க படிப்பில் சிறந்து விளங்கும். பண்புள்ள பல நல்ல காரியங்கள் பண்ணும். ஒரு மிராக்கல் பண்ணுன்னு சொல்லுவாங்க பாருங்க, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வருவாங்க பாருங்க, அதெல்லாம் நீங்கள் வரலாம். உயர்ந்த வேலை வாய்ப்பில் உச்ச நிலையில் அடையக்கூடிய ஒரு தன்மையும் கும்பராசிக்கு உண்டு. 7.5 இரண்டாம் பகுதி கும்பராசியில் சனி பகவான் மீன ராசிக்கு பேச்சுக்கிறாரு. கஷ்டங்கள் 2.5 வருஷம் அடைஞ்ச ஜாதகத்துக்கு யோகங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் இந்த 2025. இந்த 11 மாதம் கஷ்டம்தான் பட்டிருப்பீங்க. செத்து பழைக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு வரும். பணிபுரிகிற ஆஃபீஸ்லையும் பல இடையூறுகளை சந்திச்சிருக்கக்கூடிய தருணம். அவமானம் அவப்பேர் வரும். தனிமையைத்தான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. சேர்ந்துலாம் வாழ முடியாது உங்கள் ஜாதகத்துடைய தன்மை. முன்னோரை நினைங்க, குலதெய்வத்தை நினைங்க. இப்படி முறையான வழிமுறைகளை பக்குவம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு யோக நேரம் வருது. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுங்க.
மண்ணும் பொன்னாகும். வீடு மாலை மாளிகை தோட்டம் துறவு கட்டக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உங்களுக்கு நிறையாவே வருது. பட்ட துன்பம் மேலுமே விலகி போச்சு. குரு பகவான் உங்களுக்கு உதயமாயிடுச்சு. கும்பராசி பகவானை பொறுத்த வரைக்கும், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 3 நட்சத்திரங்களும் நல்ல இடத்துல நிலையான இடத்துல வருது. அடிபணிஞ்சு போங்க, உங்க கேஸு ஜெயிக்கும். விரயமான மண்ணெல்லாம் பொன்னாகும். இந்த தன்மை தான் கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. தெளிவா வாழுங்க. தாம் பிள்ளைங்குட்டிங்க தான் கணவன் மனைவியோட அனுசரிச்சு வாங்க. ஏமாறக்கூடிய ஜாதகம் நீங்க. ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. மதம் முற்றும் மதம் மாறின நண்பரை வச்சுக்காதீங்க. உங்க மதத்திலேயே நண்பரை வச்சுக்குங்க. இப்படிலாம் இருந்தா மாட்டிக்க மாட்டீங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆள்படக்கூடிய ராசி கும்பராசியும் ஒன்று. புத்தியை கடன் கொடுக்காம தெளிவாக வாழ்ந்துக்கிட்டு வந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 2025 2.5 வருஷத்தை நீங்கள் நல்லபடியாக கொண்டு போவீங்க. இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. தெளிவாக வாழுங்க. சிவாய நம.